என்ன மரியாதை இல்லாம கூப்பிடுறது? எப்படி அந்த மாதிரிலாம் கூப்பிடுறீங்க முதல்ல?
அதெல்லாம் மரியா மரியாதையில கூப்பிடுறது எப்படி? அதெல்லாம் கூப்பிடுற நீ?
நாங்கெல்லாம் கௌரவமான குடும்பத்துல இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லு. ஆ.
இப்போ உங்க டைலாக் உங்களுக்கு இஷ்டம் போல நீங்க சேர்த்துக்கோங்க.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
இது கூட தெரியல, நீங்க என்ன கலாய்க்கிறீங்க?
ம்.
நாங்கெல்லாம் மரியாதையான குடும்பத்துல இருக்கிறவங்க. கல்லு விட்டு போகிறோம் எங்க பரம்பரை, தெரிஞ்சுக்கோ.
சரி, அதெல்லாம் கல்லு விடு. பா, ஆ, சரியா?
அது பரம்பரை பரம்பரையா இருக்குது.
பாருமா. ஆ, இல்ல இல்ல, எங்க எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு அப்படின்னு சொல்லு. ஆ.
ஆ, ஆ.
சொல்லுங்க ஆண்டி, நீங்க தான் சொல்லணும்.
எங்க குடும்பத்துக்கு ஒரு கௌரவம் இருக்குது, ஒரு மரியாதை இருக்குது. நாங்க கல்லு வீட்டு பரம்பரை.
ஆமா.
ஞாபகம் வச்சுக்கோ.
ஆ.
அது என்ன கல் விட்டு?
கல்லு வீடுன்னா அது அந்த காலத்திலேயே கல்லு வீடுன்னா பெரிய வீ- நாங்க தான் அந்த கல்லு மாடி
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வீடு கட்டியிருந்தது.
நான் சொல்றேம்மா, எங்க ப- பாரம்பரியமான இது வந்து எங்க ஊர்ல
சிரிக்காத.
சிரிப்பு வருது, இரு, இரு, ஆ, ஆ, எங்க ஊர்ல ஆ. எங்க ஊர்லயே எங்க தாத்தா தான் வந்து ஜமீன்தாரு. ஆ, நாங்க தான் வந்து முத முதல்ல கல்லுலே வீடு கட்டினவங்க. அதனால எங்களை வந்து கல்லு வீட்டு பரம்பரைன்னு சொல்லுவாங்க. எங்க ஊர்ல வந்து எங்களை பத்தி கேட்டுப்பாரு.
கௌரவம் தான் முக்கியம்.
கீழே ஏதோ பர்பி கடை. ஏய், இல்ல இல்ல, இங்க பாருங்க.
ஆமா, நானும் பார்த்துட்டேன். நீ என்ன அடிக்கடி என்ன சதீஷ் சதீஷ்னு கூப்பிடுற? கரெக்டா எங்க அம்மா கேட்டாங்க.
இனிமேல் சதீஷ் சதீஷ் கூப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்காது, அவ்வளவுதான்.
நான் தலை தலையாட்டுற, சரியா சொல்லு.
என்ன தலை தலை ஆட்டின்னு இருக்க? சரியா சொல்லு.
வாயை திறந்து சொல்லு.
வாய் சொல்லுமா.
ஆ.
ஏய், இந்த டைம்ல உங்க அப்பா உள்ள நுழைஞ்சா நல்லா
அதான் அதான் டாடி வா டாடி.
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
ஐய், ஆமா, நீ இங்க இங்க வந்துரு.
என்ன பண்றடி?
இங்க வந்து நா, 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 ஒச்சக்கல்ல எடுக்க போறேன். ஒச்சக்கல்ல போய் எடுக்கிற.
ஆமா.
ஆ, ஒச்சக்கல்ல எடுத்துட்டு அதுதான் வாயில போட்டு.
ஏற்கனவே திருண்டு தான் இருக்குது.
ஆ, இல்ல இங்க போகும்போது இடிச்சிரு போய் இடி, கொஞ்சம் சும்மா இடி.
கடுப்பா இருந்தா பேசுவாரு.
அடே அப்படி இடிக்காத.
பேசுவாரு.
அடே அப்படி இடிக்காத.
பேசுவாரு.
அடே அப்படி இடிக்காத. வேணும்னே இடிக்காத. வேணும்னே இடிக்காத. ஓவரா இடிக்குதா? இங்க பாரு டாடி. இங்க பாரு. ஆமா, நீ பேசுறாரு. தீபா பார்த்து பேச. இங்க வரேன். அப்படி இடிச்சிடணும். இடிச்சோடனே இல்ல டேய் அப்படி பா. சொல்லு.
டேய் போடா போய்.
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரே.
ஆனா எங்க அம்மா அப்படிலாம் இல்ல, மரியாதை இல்ல, மரியாதையா கூப்பிடுவாங்க இல்லம்மா? சொல்லுமா, சரியா? ஆ, ஆ. சரி, இங்க இருந்து வா, இங்க இருந்து போடு.
நான் யாரு? டாடி தான் சொல்லணுமா?
ஆமா.
டக்குனு
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
ஓகே, சரியா? ரெடியா? ஆக்ஷன். என்ன ரெடி? என்ன வேணும் உனக்கு? நீ என்ன உடச்சக்கல் எடுத்து உடச்சக்கல் எடுக்க போறேன்டா அப்படின்னு சொல்லு, சரியா?
ரெடியா?
இது வேற இதான் லாஸ்ட் உனக்கு, சரியா அப்படின்னு சொல்லு.
வெயிட் வெயிட் வெயிட். வெயிட் பண்ணுங்க, அங்கிள் உள்ள வரும்போது நீங்க அதை சொல்லுங்க. ஆ போங்க நீங்க.
இல்ல, கீ கொடுத்த பொம்மை மாதிரி வந்து
ரொம்பவும்
நல்லா அப்படியே கேஷுவலா வா, எப்படி வர?
சாதாரணமாவா?
கேஷுவலா ரெடி, சரியா? ரெடி. அம்மா சார், ஏய் இது வேற. சரியாம்மா, தலை தலை ஆட்டாத அப்படின்னு சொல்லு, சரியா? ஆ, சரி சொல்லுமா. ஆக்ஷன்.
ஏய், இந்த பாரும்மா.
இது ஆக்ஷன்.
ம்.
ஏய், இந்த பாருமா, தலை தலையை ஆட்டாத.
ரெடி. நீ நீ என்ன பண்றமா, நீ கொஞ்சம் வெளில
ஒரே நிமிஷம், நான் என்ன தெரியுமா சொல்றேன் ஆன்ட்டி, அங்கிள் நடந்து வருவார்ல, அப்பதான் சரியா புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லும் போது
என்ன ரெடிங்க, நான் உடச்சக்கல் எடுக்க வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் இடிச்சிருவேன், சரியா? ஏய், உன் விரல் மறைக்குது பாரு கேமரால. இடிச்ச உடனே அம்மா டேய் உடனே அப்படி ஒரு ரியாக்ஷன் மட்டும் கொடு போதும், சரியா? ரெடி, ஆக்ஷன். ஆ ஆ புரிஞ்சுதா?
ஏமா புரிஞ்சுதா சொல்றது? அவ்வளவுதான். இனிமேல் மரியாதை இல்லாத பேச- பேசக்கூடாது.
கேட்டு புரிஞ்சுக்கோ.
பயப்படுறியா குமார்?
உடனே சொல்லணும்.
ஆமா டேடி, இங்க இருந்து போற ரெடி.
இங்கிருந்து போறேன்.
இங்க பாரு ரெடி. நான் டாடி, நான் நீ தான், நான் தான் தனசேகர் இப்போ. கரெக்ட் என்னம்மா?
ஆன்ட்டி நீங்க திட்டிக்கிட்டே இருக்கீங்க. என்னம்மா புரிஞ்சுதா?
ஆ ரைட்.
உடச்சக்கல்ல சாப்பிட போறேன்டா.
இல்ல.
இது இடிச்ச இடிச்ச டேய் போடா.
ஏய் ஏய்
சொல்லு.
ஏய் போடா அப்படி. எங்க போற?
அவ்வளவுதான், அவ்வளவு, அது போதும், அது அது போதும்.
ஏய், போடா.
அது வரல. தப்பான டைம்ல வந்துட்டோம், அவ்வளவுதான், சரியா? ஆக்ஷன்.
ஆ.
அவ்வளவுதாம்மா, உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குது, அவ்வளவுதான்.
என்ன தலை தலையாட்டுற, வாய் திறந்து சொல்லு சொல்லு.
என்ன தலை தலையா ஆட்டுற? வாய் திறந்து சொல்லு.
ம்.
ஆ.
என்ன ரெடி?
சொல்ல.
உடச்சக்கல் இல்லையா? புரிஞ்சுதா உனக்கு? ஆ.
ஏய், எங்க போறப்பா?
ஆ, சீக்கிரம் சத்தி.
எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, மரியாதை இருக்குது. ஆமா.
வருஷங்கள் எடுக்கவே இல்லையா?
எடுக்கவே வேணாம்.